ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் happy morning. Yes, very first time L P சைடில் இருந்து ஓட் ஃபார் சபரி அப்படின்னு ஒரு இன்ஸ்டா ஸ்டோரி ஷேர் பண்ணியிருக்காங்க. நிஜமாவே மோஸ்ட் டிசர்விங் பர்சன், ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன். இவ்வளோ நாள் வந்து தாக்கு பிடிச்சி உள்ளே இருந்துட்டாரு. ஸோ எங்களுக்கு வந்து இவங்களில் யார் வின் பண்ணாலும் ஓகே தான். பட் நேற்றுக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்து அது ஆல் ஓவர் எங்கே பார்த்தாலும் அது வைரல் ஆகி எல்லாருமே வந்து அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. எஸ், நானுமே அதை பார்த்து எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு மைண்டு. கமருதீன் அண்ட் பார்வதியோடைய கேரக்டர் ஆக்சுவலாக நான் வந்து அதை பற்றிலாம் பேசாமல் தான் இருக்கணும்னு நினச்சேன். பட் அது முடியல. ஏன்னா அவர் வந்து வர வரைக்கும் மகாநதிக்கு அவர் அவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா குமரன் கேரக்டருக்கு. ஸோ தயவு செஞ்சு நம்ம ஹோல் டீமுக்குமே ரெக்வஸ்ட் பண்ணுவோம், அவர் வந்து இன்னொரு தடவை குமரனா நடிக்க வரவே கூடாது. Because என்னதான் பர்சனல் வேற ஆக்டிங் வேற அப்படின்னு நம்ம வந்து நினைச்சாலுமே எங்களால் வந்து ஒரு இன்னசென்ட் குமரனா, அதாவது பிக் பாஸ் போகிறதுக்கு முன்னாடி பார்த்த குமரனை இப்போ ஒன் செகண்ட் அவர் அவரே வந்து ஸ்க்ரீனில் குமரனா பண்ணாலும் எங்களால் அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. Because நடந்துட்டு இருக்க இஷ்யூஸ் அந்த மாதிரி இருக்கு. ஏன்னா அவருடைய ரியல் லைஃப் பர்சனாலிட்டிஸ் எல்லாமே பார்த்த பிறகு மீண்டும் அவரை வந்து எங்களால் குமரனா கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. தயவு செஞ்சு அவர் வரத்துக்குள்ளேயே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணால் நல்லா இருக்கும். பட் சேனல் அண்ட் டீம் என்ன டெசிஷன் எடுக்க போறாங்கன்றது நம்ம கையில் கிடையாது. பட் நம்மளுடைய நம்மளால முடிஞ்ச ஒரே விஷயம் டீமுக்கு வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறது, இவர் வந்து இனிமேல் எங்களுக்கு குமரனா வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான். ஏன்னா இவருக்காக தான் இப்போ ட்ராக்கெல்லாம் சேஞ்ச் பண்ணி எல்லாமே பண்ணாங்க. பட் சீரியஸாக அவ்வளோ கோவம் வருது அதெல்லாம் வந்து பார்க்கும்போது. ஈவன் நான் இன்னைக்கு சாட்டர்டே எபிசோட்லேயே அவருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியில் அனுப்பணும்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. So Vijay Sethupathi and Bigg Boss என்ன பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். தயவு செஞ்சு எங்களுக்கு குமரனா இவர் வேண்டவே வேண்டாம். என்னையே இப்படி பேச வச்சுட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஹார்ஷான பிஹேவியர், ரொம்ப சீப்பான பிஹேவியர். பிக் பாஸ் எட்டு வரைக்கும் இந்த அளவுக்கு ஒரு கேவலமாக யாருமே நடந்துக்கிட்டது கிடையாது. பட் இவங்க ரொம்ப மோசமாக இருக்காங்க. எப்படி தான் இன்னும் உள்ளே இருக்காங்கன்றது எனக்குமே புரியவே இல்லை. இந்த அளவுக்கு அவருடைய பர்சனல் கேரக்டர் வெளியில வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவரை எம்என்ல பார்க்குற சக்தி எங்களுக்கு கிடையவே கிடையாது. ஸோ எல்லாரும் ரெக்வஸ்ட் பண்ணுங்க அண்ட் சபரிக்கு ஓட் பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு பிடிச்ச பர்சன்ஸ்க்கு ஓட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.